IBC Tamizha Toronto 2019 June 29. மறந்துடாதீங்க.
கிறிஸ்தவம் என்கின்றதான இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலும் கூட நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். உண்மையிலேயே சபைகளிலே, இன்றைய சபைகளிலே நாம் போதகர்களை சந்திக்கிறோம், தீர்க்கதரிசிகளை சந்திக்கிறோம், சுவிசேஷகர்கள், அப்போஸ்தலர்கள், இவ்விதமான நாம் காரியங்களை நாம் சந்திக்கிறோம். அநேகம் பேரை நாம் அப்படி நாம் கேள்விப்படுகிறோம், பிரசங்கிக்கிறார்கள். நமக்கு அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிற பொழுது நம்முடைய மனதிலே அநேகருக்கு அநேக கேள்விகள், சந்தேகங்கள் எழுகிறது. உண்மையிலேயே இன்றும் அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்களா, இல்லாவிட்டால் இயேசுவினுடைய காலத்தில் மாத்திரம்தான் அவர்கள் வாழ்ந்தார்களா? இவ்விதமான குழப்பங்களுக்கு இன்றைய தினத்திலே நாம் தெளிவடைய போகிறோம். அதை தெளிவிக்கிறதுக்காக எம்மோடு கூட மத்தியிலே வேத ஆராய்ச்சியாளரும் போதகருமாகிய மிஸ் வசந்தகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இணைத்துக் கொண்டு நிகழ்ச்சிக்குள்ளே செல்வோம். வணக்கம் பாஸ்டர்.
வணக்கம்.
பாஸ்டர், நான் ஆரம்பத்திலே சொன்னது போல அப்போஸ்தலர்கள் என்கிற பொழுது அநேகருக்கு நிறைய குழப்பங்கள், கேள்விகள் இன்றைய சபைகளிலே இருக்கிறது. உண்மையிலேயே அப்போஸ்தலர்கள் என்றால் யார்?
ஆம், இது நல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் இன்றைய சபைகளை நாம் அவதானித்து பார்க்கும்போது அப்போஸ்தலர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லிக்கொண்டு தாங்கள் அப்போஸ்தலர்கள் என்று ஊழியம் செய்கிற சிலரை நாம் பார்க்கின்றோம். மறுபுறத்தில் இதற்கு எதிராக அப்போஸ்தலர்கள் இன்றைய காலகட்டத்தில் இல்லை, அது வேதாகம காலத்தில் தான் இருந்தார்கள் என்ற ஒரு கருத்து பரவலாக அநேகமான சபைகளில் இருக்கிறது.
இருக்கிறது உண்மை.
எனவே முதல் கேள்வி நீங்கள் கேட்ட விதமாக இந்த அப்போஸ்தலர்கள் என்றால் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ வேதத்தை நாம் பார்க்கும்போது இயேசுவினுடைய 12 சீடர்களும் அப்போஸ்தலர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். ஏனென்றால் இயேசுவுக்கு நிறைய சீடர்கள் இருந்தார்கள். லூக்கா 10ஆம் அதிகாரத்தில் அவர் 70 பேரை அனுப்புகின்றார். அப்போஸ்தலனுடைய நடவடிக்கைகள் புத்தகத்தின் ஆரம்ப பகுதியில் முதல் அதிகாரத்தில் நாம் வாசித்தோம் என்றால் 120 பேர் இருக்கின்றார்கள் இயேசுவினுடைய சீடர்களாக. இப்போ சீடன் என்றால் பின்பற்றுகிறவன், குருவை பின்பற்றுகிறவன். எனவே இயேசுவை பின்பற்றிய எல்லாரும் சீஷர்களாக கருதப்பட்டார்கள்.
சீஷர்கள்.
எனவே இயேசு ஊழியம் செய்த போது நிறைய பேர் அவரை பின்பற்றினார்கள். லூக்கா 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திற்கு நாம் வரும்போது அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, பொழுது விடிந்த போது அவர் தம்முடைய சீஷர்களில் 12 பேரை தம்மிடத்தில் வரவழைத்து அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே விதமாகத்தான் மத்தேயு 10ஆம் அதிகாரத்திலும் முதல் 2 வசனங்களிலும் இயேசு தெரிந்து கொண்ட இந்த 12 சீடர்களும் அப்போஸ்தலர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இயேசுவினுடைய அப்போஸ்தலர்கள் யார் என்று நாம் ஓய்வு நாள் பாடசாலையில் பிள்ளைகளிடத்தில் கேட்டால் அவர்களுக்கு தெரியாது. இயேசுவின் சீடர்கள் யார் என்று கேட்டால் இந்த 12 பேரினுடைய பெயரையும் அவர்கள் சொல்வார்கள்.
சொல்லுவார்கள், பேரையும் சொல்லுவார்கள்.
சிறுவர்கள் மாத்திரமல்ல, பெரியவர்களுடைய உள்ளத்திலும் கூட இயேசுவுக்கு 12 சீடர்கள் இருந்தார்கள் என்கின்ற அந்த விஷயம் நன்றாக தெரியும். ஆனால் இந்த 12 பேருக்கும் இயேசு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார் என்பது அநேகருக்கு தெரியாது. இப்போ லூக்கா 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், 13ஆம் 14ஆம் வசனங்களிலும், மத்தேயு 10ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களிலும் நாம் தெளிவாக பார்க்கிற காரியம், இந்த 12 சீடர்களுக்கும் அவர் அப்போஸ்தலர் என்று பெயர் கொடுக்கின்றார். இப்போ இந்த அப்போஸ்தலர் என்றால் என்ன என்ற கேள்வி நமக்கு வரும். அது என்ன, அந்த பெயரினுடைய அர்த்தம் என்ன? இப்போ இதில் நமக்கு இருக்கிற சிக்கல் என்னவென்று சொன்னால், அப்போஸ்தலன் என்பதை அவர்கள் மொழிபெயர்க்காமல் விட்டுவிட்டார்கள். இப்போ ஒரு பெயர், இப்போ வழமையாக பெயரை யாரும் மொழிபெயர்ப்பதில்லை, எல்லா மொழியிலும் அதே விதமாக தான் சொல்வார்கள். ஆனால் இங்கு இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் வந்து ஒரு விசேஷித்த விதமான பெயர், ஒரு காரண பெயர். அதாவது அவர்களுடைய பணியை அடிப்படையாக வைத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெயர்.
பெயர்.
அப்ப அந்த மாதிரி காரண பெயர்கள் கொடுக்கும்போது அதை கட்டாயம் மொழிபெயர்க்கத்தான் வேண்டும். இப்பொழுது இயேசுவுக்கு கூட இயேசு என்ற பெயரை கொடுக்கப்படும் போது அதற்கான விளக்கம், காரணம் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் இவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களிலிருந்து அவர்களை ரட்சிப்பார் என்று.
அவங்களிலிருந்து அவர்களை ரட்சிப்பார்.
என்றால் இயேசு என்ற பெயரினுடைய அர்த்தம் இரட்சகர்.
இரட்சகர்.
இப்போ நம்ம இயேசு என்று சொல்கிறோம், ஆனால் அந்த விதமாக நாம் சொல்லும்போது அவரை இரட்சகர் என்று சொல்கிறோம்.
அதனுடைய அர்த்தம்
அப்போ அதனால் இவர்கள் அப்போஸ்தலர்கள் என்றால் அவர்கள் யார், அவர்களுடைய பணியை அடிப்படையாக வைத்து அவர்கள் யார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்போ கிரேக்க மொழியில், அதாவது புதிய ஏற்பாடு எழுதப்பட்ட மொழியில் அப்போஸ்டோலஸ் என்ற ஒரு கிரேக்க சொல், அந்த சொல்லை ஆங்கிலத்தில் அப்போசல் என்று எழுதினார்கள். தமிழில் அப்போஸ்தலன் என்று நாம் எழுதியிருக்கிறோம்.
அப்போஸ்தலர்.
இதனுடைய அர்த்தம் அனுப்பப்பட்டவன், அனுப்பப்பட்டவன். இப்போ கத்தோலிக்க வேதாகமத்தில் இந்த விதமாக அப்போஸ்தலன் என்று அவர்கள் குறிப்பிடாமல் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் அதை மொழிபெயர்த்து திருத்தூதுவர் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். திருத்தூதுவர், அதாவது திரு என்று சொல்லும்போது பரிசுத்தமானவர், தூதுவர் என்று சொல்லும்போது ஒரு செய்தியை கொண்டு போகின்றவர்.
திருத்துருவன் பரிசுத்தமான கொண்டு வருகிறார்.
இது சரியான அர்த்தம். இப்போ இயேசு இந்த 12 பேரை தெரிவு செய்து சீடர்களில் அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயர் கொடுக்கும்போது தம்முடைய செய்தியை எடுத்து செல்வதற்காக அவர்களை தாம் எல்லா இடங்களுக்கும் அனுப்ப வேண்டும் என்பதற்காக இவர்களை தெரிந்து கொண்டார்.
இது மாற்கு சுவிசேஷ புத்தகத்திலும் இந்த 12 பேரையும் தெரிவு செய்த போது அங்கு தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் தாம் அவர்களை பிரசங்கம் பண்ணும்படியாக அனுப்பவும் அவர்களை தெரிந்து கொண்டார்.
தெரிவு செய்தவங்க
அதனோடு சேர்த்து அவர்கள் நிறைய அற்புத அடையாளங்களையும் செய்வார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இயேசுவினால் அனுப்பப்படுகிறவர்கள். எனவே அப்போஸ்தலன் என்றால் அனுப்பப்படுகிறவன். அப்ப வேதத்தில் இருக்கின்ற அப்போஸ்தலர்கள் இயேசுவினால் அனுப்பப்பட்டார்கள். இதனால் அவர்கள் இயேசுவின் அப்போஸ்தலர்கள் என்று அறியப்பட்டிருக்கின்றார்கள்.
அப்போஸ்தலர்கள். அப்படி என்று பார்க்க போனால் அப்ப அவர்கள் மாத்திரம்தான் அப்போஸ்தலர்களா? இயேசுவினுடைய அந்த 12 பேர் மாத்திரம்தான் அப்போஸ்தலர்களா? அப்படி இல்லாவிட்டால் அதற்கு பின் வந்த சீஷர்கள், அதுக்கு பிறகு வந்தவர்களும் அப்போஸ்தலர்களாக இல்லையா? எப்படி நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? ஏனென்று சொன்னால் அவர்கள் யூதாஸ் கரியோத்து மரித்ததுக்கு பின்பதாக மத்தியாவை தெரிவு செய்கிறார்கள் அவனுடைய இடத்திற்கு. அப்ப மத்தியா ஒரு அப்போஸ்தலன் என்று பார்க்கிற பொழுது பின்பு நாங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரத்திலே பவுலினுடைய சம்பவம் வருகிறது. அப்ப பவுல் அவன் பிரதான அப்போஸ்தலன், நான் பிரதான அப்போஸ்தலன் என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்துகிறான். அப்ப இவரை இயேசுவினுடைய அப்போஸ்தலனாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாதா? பவுலை மத்தியாவைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது ஒரு குழப்பமாக இருக்கிறதுல.
இப்ப பவுலை இயேசுதான் அழைத்தார். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் நாம் தெளிவாக பார்க்கிறோம். இந்த சம்பவம் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் புத்தகத்தில் இன்னும் 2 இடங்களிலும் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவை அனுப்புகிறார்.
அனுப்புகிறார்
அந்த 22ஆம் அதிகாரத்தில் ஐ அப்பாசல் you என்று அர்த்தம் தருகிற விதமாக கிரேக்கத்தில் இருக்கிறது. நான் உன்னை அப்போஸ்தலனாக்குகிறேன்.
அப்போஸ்தலன்.
ஆனால் கிரேக்கத்தில் ஐ அப்பாசல் you என்று சொல்லும்போது நான் உன்னை அனுப்புகிறேன். எனவே பவுலை இயேசு தெரிவு செய்து பவுலையும் அனுப்புகிறார். எனவே பவுலும் இயேசுவினுடைய ஒரு அப்போஸ்தலன் தான்.
அப்போஸ்தலன்
இப்ப இந்த மத்தாயஸ் என்பவன் யூதாசுக்கு பதிலாக தெரிவு செய்யப்பட்டவர்.
தெரிவு செய்யப்பட்டவன்.
இப்பொழுது இயேசு கிறிஸ்து ஏன் மூவரை அப்போஸ்தலராக்கவில்லை, இல்லைனால் 5 பேரை அப்போஸ்தலராக்கவில்லை, 7 பேரை அப்போஸ்தலராக்கவில்லை என்றெல்லாம் சபை சரித்திரத்தில் பலர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஏன்னா தேவன் திரியேகர், அதனால 3 பேரை தெரிவு செய்திருக்க வேண்டும்.
பேரை தெரிவு செய்திருக்கவன்.
5க்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், 5 ஆகமங்கள் இந்த விதமாக. எனவே ஏன் 5 இல்லை, 7 பூரணமானது தெய்வத்தை குறிப்பது, ஏன் 7 இல்லை? எனவே இப்படி நிறைய கேள்விகளை எல்லாம் கேட்டுவிட்டு கடைசியில் ஏன் 12 என்ற கேள்விக்கு பதில் கொடுக்கும்போது இஸ்ரவேல் மக்கள் வந்து 12 கோத்திரங்களாக இருந்தார்கள். எனவே கோத்திரத்திற்கு ஒரு அப்போஸ்தலன் என்கின்ற வீதத்தில் இயேசு 12 தெரிவு செய்திருக்கின்றார்.
தெரிவு செய்தார்.
இந்த விதமாக தெரிவு செய்து அவர் புதிய ஆவிக்குரிய இஸ்ரவேலை உருவாக்குகிறார். இந்த விதமாக அவர் உருவாக்கும் போது அதில் ஒருவன் யூதாஸ். ஆனால் யூதாஸை குறித்து நாம் வேதத்தில் பார்க்கும்போது அவன் கொஞ்ச காலம் ஒரு அப்போஸ்தலனாக இருந்தாலும் அவன் உண்மையான ஒரு அப்போஸ்தலன் அல்ல என்பதையும் நாம் பார்க்கிறோம். அவனுக்கென்று ஒரு பணி அங்கு இருந்தது. அந்த பணியை செய்வதற்காக தற்காலிகமாக யூதாஸ் அங்கு அப்போஸ்தலனாக இருந்தான். பேதுரு வேத வாக்கியங்களை அடிப்படையாக வைத்து அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்தில் யூதாசுக்கு பதிலாக இன்னொருவன் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று சொன்னபோது அவனுடைய இடத்தை இன்னொருவன் பெற வேண்டும் என்று சொல்கிறார். அப்ப அந்த யூதாசுக்கு பதிலாக இன்னொருவன் தெரிவு செய்யப்பட்டார்.
தெரிவு செய்யப்படுகிறார்.
எனவே பேதுரு வேத வாக்கியங்களை அடிப்படையாக வைத்து அந்த காரியத்தை செய்கின்றார். இப்படியே நாம் இந்த அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் புத்தகத்தை வாசித்துக் கொண்டு வரும்போது 12ஆம் அதிகாரத்தில் யாக்கோபு மரித்து விடுகிறார் இரத்த சாட்சியாக. இப்ப யாக்கோபுக்கு பதிலாக இன்னொருவரை தெரிவு செய்யவில்லை.
தெரிவு செய்ய வேண்டும். ஆமாம்.
அப்ப இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு மொத்தம் 12 அப்போஸ்தலர்கள்.
ஆனால் அப்போஸ்தலர்கள்.
எனவே அந்த 12 இஸ்ரவேல் ராஜ்யத்திற்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக அனுப்பப்படுகின்ற அப்போஸ்தலர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய பணி அந்த இஸ்ரவேல் ராஜ்யத்துக்கு மட்டுமானதாக இருக்கவில்லை. ஏனென்று சொன்னால், பரிசுத்தாவியானவர் வரும்போது நீங்கள் எருசலேமிலும் சமாரியாவிலும் உலகத்தின் முடிவு பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றும் சொன்னார்.
எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். ஆம்.
எனவே ஆரம்ப பணி இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் இருந்தது.
ஆம்.
இப்போ மற்ற அப்போஸ்தலர்களும் புறஜாதியார் மத்தியில் அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்தாலும் கூட இந்த வேதத்தை நாம் பார்க்கும்போது பவுலை சிறப்பான விதத்தில் தேவன் புறஜாதியாருடைய அப்போஸ்தலனாக தெரிவு செய்கின்றார்.
தெரிவு செய்கிறார்.
இதனால்தான் அவருக்கு யூதர்கள் மத்தியில் ஊழியம் செய்ய வேண்டும் என்கின்ற வாஞ்சை மாம்ச பிரகாரமாக மனுஷீக ரீதியாக இருந்தாலும் தேவன் அதற்கெல்லாம் இடம் கொடுக்கல, அவரை புறஜாதியார் பட்டணத்திற்கு அனுப்புகிறதாக இருக்கின்றது.
உள்ளத்தில் அனுப்புகிறார்.
எனவே 12 சீடர்கள், யூதாசுக்கு பதிலாக மத்தாயஸ், பிறகு பவுல், அப்போ மொத்தம் 13 அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்கள். இப்போ இந்த 13 பேரும் தானா அப்போஸ்தலர்கள் என்றால் அதுதான் இல்லை. அநேகர் நினைக்கின்றார்கள் இவர்கள் மட்டும்தான் அப்போஸ்தலர்கள் என்று.
அப்போஸ்தலர்கள்.
இப்போ நான் ஒரு சில வசனங்களை நான் இங்கு எழுதி வைத்திருக்கிறேன். நான் குறிப்பாக அந்த வசனங்களை சொல்வேன் என்றால், கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் பவுல் எருசலேம் சபைக்கு போகின்றார். அங்கு இயேசுவினுடைய சகோதரன், அதாவது இயேசு பிறந்ததற்கு பிறகு மரியாளுக்கும் யோசேப்புக்கும் பிறந்த யாக்கோபு என்கின்ற பெயரை உடைய அவரை அங்கு சந்திக்கின்றார். அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்திற்கு வரும்போது அவர்தான் அங்கு சபையின் தலைவராக இருக்கின்றார். இப்போ இயேசுவினுடைய சீடர்களிலும் யாக்கோபு என்ற பெயருடைய ஒருவர் இருந்தாலும் அவர் 12ஆம் அதிகாரத்தில் மரணம் அடைந்து விடுகிறார். எனவே இங்கு 15ஆம் அதிகாரத்தில் இருப்பவர் இயேசுவினுடைய சகோதரன். மாற்கு புத்தகத்தில் அந்த பெயர் அவருக்கு இருக்கிறது, யாக்கோபு என்கின்ற பெயர். இப்போ பவுல் என்ன சொல்கிறார் என்றால், கர்த்தருடைய சகோதரனாகிய யாக்கோபை தவிர அப்போஸ்தலரில் வேறொருவரையும் நான் காணவில்லை. அப்போ யாக்கோபை தவிர அப்போஸ்தலரில் நான் வேறு ஒருவரையும் காணவில்லை என்று சொல்லும்போது அந்த யாக்கோபு அங்கு அப்போஸ்தலராக இருந்திருக்கின்றார்.
இருந்திருக்கிறார்.
கலாத்தியர் 2:9 பவுல் அவர்கள் தூண்களாக எண்ணப்பட்டார்கள். பேதுரு, யோவான், யாக்கோபு மூவரும் இருந்தார்கள்.
யாக்கோபு
அப்புறம் யூதா எழுதிய நிருபம் வேதத்தில் இருக்கிறது. இவரும் இயேசுவினுடைய சகோதரன். அவரும் ஒரு நிருபம் எழுதியிருக்கின்றார். ஆனால் அவர் தன்னை அறிமுகப்படுத்தும் போது கர்த்தரின் ஊழியக்காரன் என்றும் யாக்கோபின் சகோதரன் என்றும் அவர் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். ஏனென்றால் இயேசுவினுடைய அந்த சகோதரர்கள் இயேசு மரித்து உயிர்த்தெழும் வரைக்கும் அவரை ஒரு சாதாரண மனிதராகத்தான் பார்த்தார்கள். ஆனால் உயிர்த்தெழுதல் இயேசு சாதாரண மனிதர் அல்ல, அவர் தெய்வம் என்பதை அவர்களுக்கு காண்பித்ததனால் அதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்யவில்லை, அவரை சகோதரர் என்று அழைக்க துணியவில்லை.
துணியவில்லை.
எனவே அவரும் ஒரு அப்போஸ்தலர். பிறகு ரோமர் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்தோம் என்று சொன்னால் பவுல் சொல்கிறார், நிறைய பேருக்கு வாழ்த்துதல்கள் அந்த அதிகாரத்தில் கொடுக்கப்படுகிறது.
ஆமாம், அந்த 16ஆம் அதிகாரம் முழுவதும் அநேக பேருக்கு வாழ்த்து.
7ஆம் வசனத்தில், அப்போஸ்தலருக்குள் பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னோட கூட காவலில் கட்டுண்டவர்களுமாயிருக்கிற அன்றோனிக்கையும் யூனியாவையும் வாழ்த்துங்கள். அன்றோனிக், யூனியா, நிறைய விஷயங்கள் சொல்கிறார்.
யூனியா
ஆரம்பத்தில் என்ன சொல்கிறார்? அப்போஸ்தலர்களுக்குள் பெயர் பெற்றவர்கள்.
பெயர் பெற்றவர்கள் அப்படின்னு அநேக அப்போஸ்தலர்கள் இருந்திருக்கிறார்கள்.
அப்ப நிறைய அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் பெயர் பெற்ற 2 பேர் அன்றோனிக், யூனியா என்கின்ற 2 அப்போஸ்தலர்கள் இருந்திருக்கிறார்கள்.
பெயர் பெற்ற 2 பேர் ஜூனியா
இதில் யூனியா என்பது ஒரு பெண்ணினுடைய பெயர். எனவே பெண் அப்போஸ்தலர்களும் அந்த காலத்தில் இருந்திருக்கின்றார்கள்.
இருந்திருக்கிறார்.
பிறகு 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பவுல் எழுதுகிறார், நாங்கள் என்று பன்மையில், நாங்கள் கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக உங்களுக்கு பாரமாயிருக்க கூடியவர்களானாலும் என்று எழுதுகிறார். நாங்கள் கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக உங்களுக்கு பாரமாயிருக்க கூடியவர்களானாலும் என்று, நாங்கள் என்று தன்னோடு இன்னும் ஒரு சிலரையும் சேர்த்துக் கொள்கிறார்.
தன்னோட
அப்ப யார் இவர்கள் என்று பார்த்தால் அந்த நிருபத்தின் முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் சில்வான், சீலா என்பவரை சில்வான் என்கின்ற அந்த உச்சரிப்பு முறையில், ரோம உச்சரிப்பு முறையில் சில்வான் என்றும் தீமோத்தேயுவையும் அங்கு அவர் சேர்க்கின்றார். எனவே சீலாவும் தீமோத்தேயுவும் அப்போஸ்தலர்கள் என்பதை அங்கு சுட்டிக்காட்டுகிறார்.
தீமோத்தேயுவும் குறிப்பிடுகிறார்.
பிறகு 1 கொரிந்தியர் 4:6-9 வரை வாசித்து பார்த்தால் அப்பொல்லோவையும் தன்னோடு சேர்த்து என்ன சொல்கிறார் என்றால், தேவன் அப்போஸ்தலர்களாகிய எங்களை என்று சொல்கிறார். எனவே இப்படி இன்னும் கொஞ்சம் பேரை குறித்து நான் சொல்லிக்கொண்டு போகலாம். எனவே 12 பேர் மட்டும்தான், இல்லைன்றால் 12 பேரோடு சேர்த்து பவுலும் மட்டும்தான் அப்போஸ்தலர்கள் என்று சொல்ல முடியாது.
அப்போஸ்தலர்கள்
அதைவிட அதிகமான அப்போஸ்தலர்களும் இருந்தார்கள். மற்ற அப்போஸ்தலர்களெல்லாம் இயேசுவினால் நேரடியாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் அல்ல. ஆனாலும் அவர்கள் அந்த காலத்தில் இருந்த சபைகளில் அப்போஸ்தலர்களாக பணியாற்றி இருக்கிறார்கள்,
அப்போஸ்தலர்கள் அதாவது சொன்ன அதே பணியை, அதாவது புறப்பட்டு சென்று அனுப்பப்பட்டவர்களான அந்த பணியை அவர்கள் செய்தபடியினாலே அவர்கள் அப்போஸ்தலர்கள் என்று சொல்லலாக அவர்கள் அழைக்கப்பட்டார்.
அப்போஸ்தலர்களாக இருந்தார்கள். இப்போ இதில் நாம் அறிந்திருக்க வேண்டிய முக்கியமான இன்னொரு காரியம் என்னவென்று சொன்னால், இரண்டு இடங்களில் இந்த அப்போஸ்தலர் என்ற சொல்லை, அப்போஸ்தலஸ் என்ற கிரேக்க சொல்லை அவர்கள் அப்போஸ்தலன் என்று மொழிபெயர்க்காமல் ஸ்தானாபதி என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள்.
இப்போ அந்த விதமான ரெண்டு வசனங்கள் 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் தீத்துவை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் எப்பாபிரோதீத்து என்கின்ற ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இருவரும் இப்போ தீத்துவை குறித்து சொல்லும்போது உங்கள் ஸ்தானாபதி என்று சொல்கிறார் ஒரு சபைக்கு அவர் எழுதும்போது, கொரிந்தியர் சபைக்கு. எனவே கொரிந்து சபையின் ஸ்தானாபதி, எப்பாபிரோதீத்து பிலிப்பு சபையின் ஸ்தானாபதி.
ஸ்தானாதிபதி. ஸ்தானாதிபதி.
இப்போ ஸ்தானாபதி என்று தமிழில் அவர்கள் அதை மொழிபெயர்த்திருக்கிறார்கள், ஆங்கிலத்தில் அம்பாசிடர்ஸ் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். கிரேக்க வேதத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த ரெண்டு இடத்திலும் இருக்கிற சொல் அப்போஸ்டோலஸ்.
அப்ப அனுப்பப்பட்டவர்
அப்போஸ்டோலஸ் என்பதை ஸ்தானாபதி என்று மொழிபெயர்த்து விட்டார்கள் இந்த ரெண்டு இடத்திலும். மற்ற இடங்களில் அப்போஸ்தலர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
அப்போஸ்தலர்கள்.
இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இயேசுவினால் அனுப்பப்பட்டவர்கள் மாத்திரம்தான், இல்லைனால் இயேசுவோடு இருந்து ஊழியம் செய்தவர்கள் மாத்திரம்தான் அப்போஸ்தலர்கள், அதற்கு பிறகு அந்த அப்போஸ்தல பணி இல்லை என்கின்ற விதமான ஒரு சிந்தனை இந்த வேதாகமம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட போது கிறிஸ்தவ உலகத்தில் இருந்ததினால் சபையின் அப்போஸ்தலன் என்பதை அவர்கள் சபையின் அப்போஸ்தலன் என்று மொழிபெயர்க்காமல் சபையின் ஸ்தானாபதி இல்லைனால் அம்பாசிடர் என்று மொழிபெயர்த்து விட்டார்கள்.
என்று மொழிபெயர்த்தார்கள். விட்டார்கள்.
இப்போ வித்தியாசம் என்னது? மற்றவர்கள் இயேசுவினால் அனுப்பப்பட்டவர்கள், இவர்கள் சபையினால் அனுப்பப்பட்டவர்கள்.
சபையினால் அனுப்பப்பட்டவர்கள்.
இப்போ இயேசு சீடர்களை அனுப்பி நீங்கள் உலகெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவித்து சபைகளை ஸ்தாபியுங்கள் என்று சொன்னார். அந்த விதமாக மற்ற சபைகளிலிருந்தும் அனுப்பப்பட்டவர்கள் இருந்தார்கள் அப்போஸ்தலர்களாக பணிபுரிவதற்கு. இப்போ பவுலும் பர்னபாவும் அந்தியோகியா சபையில் இருந்து பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த சபையினால் அனுப்பப்பட்டார்கள். எனவே அவர்கள் அந்த சபையின் அப்போஸ்தலர்கள்.
அப்போஸ்தலர்கள்.
எனவே அப்போஸ்தல பணி என்று சொல்லும்போது ஒரு சபையினால் இன்னொரு இடத்திற்கு ஒரு ஊழிய பணிக்காக அனுப்பப்படுகிறவர்கள் தான் அப்போஸ்தலர்கள்.
அப்போஸ்தலர்கள்.
இப்ப இந்த அர்த்தத்தில் அப்போஸ்தலர்களை நாம் புரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம், இந்த பவுலையும் பவுலினுடைய ஊழிய பணிகளை குறித்து நாம் சொல்லும்போது ஆங்கிலத்தில் என்ன சொல்லை உபயோகிக்கின்றார்கள்? இப்போ பவுலினுடைய மூன்று பிரயாணங்கள் இருக்கிறது. இப்போ இந்த மூன்று பிரயாணங்களும் கிறிஸ்தவ உலகத்தில் என்ன பெயரினால் அழைக்கப்பட்டிருக்கிறது? பவுலினுடைய முதலாவது, இப்போ ஆங்கிலத்தில் பார்த்தீர்கள் என்றால் தமிழில் பிரயாணம் என்று நாம் சொன்னாலும் முதல் பிரயாணம், இரண்டாம் பிரயாணம், ஆங்கிலத்தில் பவுலினுடைய முதலாவது மிஷனரி பிரயாணம், மிஷனரி ஜேர்னி, மிஷனரி என்ற சொல்லைத்தான் உபயோகிக்கின்றார்.
முதலாவது பிரயாணம், ரெண்டாவது பிரயாணம், முதலாம் பயணம், ரெண்டாம் பிரயாணம், மூணாம் அப்போஸ்தலர்.
இந்த மிஷனரி என்ற சொல் எங்கிருந்து வந்தது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அது லத்தீன் மொழியிலிருந்து வந்த சொல். இப்போ அப்பாசல் என்ற சொல் ஆங்கிலத்தில் உபயோகிக்கப்பட்டாலும் கிரேக்கத்தில் இருந்த ஒரு சொல்லைத்தான் அப்போசல் என்று அவர்கள் உபயோகிக்கின்றார்கள்.
அப்படி மொழிபெயர்த்து
அப்போஸ்டோலஸ் என்ற கிரேக்க சொல்லை அப்போசல் என்று உபயோகிக்கின்றார்கள்.
அப்போஸ்தலர்.
அதே விதமாகத்தான் மிஷனரி என்ற சொல் ஒரு லத்தீன் சொல் ஆங்கிலத்தில் மிஷனரி என்று உச்சரிக்கப்படுகிறது.
அப்ப மிஷனரி என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ மிஷனரி என்ற சொல்லினுடைய அர்த்தம்,
அர்த்தம்
இது எங்கிருந்து வந்தது? இந்த மிஷனரி என்ற சொல் லத்தீன் வேதாகமத்திலிருந்து வந்தது. இப்போ வேதாகமம் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது உண்மை. ஆனால் 4ஆம் நூற்றாண்டில் அது லத்தீன் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட போது இந்த அப்போஸ்டலஸ் என்ற சொல் இப்போ நம்முடைய ஆங்கிலத்தில் அப்போசல் என்று எழுதப்பட்ட விதமாக லத்தீன் வேதத்தில் அப்போசல் என்று எழுதப்படவில்லை. அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அந்த சொல்லினுடைய அர்த்தத்தை அப்படியே மொழிபெயர்த்து லத்தீனில் எழுதினார்கள். எனவே அந்த லத்தீன் வேதாகமம் நீண்ட காலமாக கிறிஸ்தவ உலகத்தில் இருந்ததனால் அந்த மிஷனரி என்று உச்சரிக்கப்படுகின்ற அந்த சொல் பிரபலமானதாக இருந்தது. அர்த்தம் அனுப்பப்படுதல். இப்போ அனுப்பப்படுதல் என்று சொன்னாலும் ஒன்றுதான், அப்போஸ்தலன் என்று சொன்னாலும் ஒன்றுதான், மிஷனரி என்று சொன்னாலும் ஒன்றுதான்.
ஒன்றுதான்.
இப்போ வேறு விதமாக சொன்னால் அப்போஸ்தலன், மிஷனரி ரெண்டு வார்த்தைகளும் ஒத்த கருத்துள்ள சொற்கள். அப்போ இயேசுவினுடைய அப்போஸ்தலர்களையும் நாம் என்ன சொல்லலாம்? இயேசுவினுடைய மிஷனரிகள் என்று சொல்லலாம்.
மிஷனரிகள் அனுப்பப்பட்டவர்கள்.
எனவே இப்போ நாம் இன்றைய காலகட்டத்தில் மிஷனரிகள் சபையில் இருக்கிறார்கள், மிஷனரி ஊழியம், மிஷனரி ஊழியம் என்று சொல்கிறோம். இப்போ இந்த மிஷனரி ஊழியம் தான் உண்மையில் என்னது? இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற அப்போஸ்தல ஊழியம்.
அப்போஸ்தலர் ஊழியம்
அதாவது சபையினால் அனுப்பப்படுகிறோம்.
அனுப்பப்படுகிறவர்
இப்போ சபையினால் அனுப்பப்படும் போது நாம் இயேசுவினால் அனுப்பப்படவில்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா சபை இயேசுவினுடைய சரீரம். ரட்சிக்கப்படுகிறவர்களை இயேசுதான் சபையில் கொண்டு வந்து சேர்க்கிறார்.
சேர்க்கிறார்.
நான் என் சபையை கட்டுவேன் என்று இயேசுதான் சபையை கட்டி கொண்டிருக்கின்றார்.
இயேசுவின் சொல்லுகிறார்.
எனவே இந்த விதமாக இயேசு சபையை கட்டி கொண்டிருக்கும் போது பவுல், பர்னபா போன்றவர்கள் ஒரு சபையில் இருந்து போதித்துக் கொண்டே இருந்தார்கள். தேவன் அவர்களுக்கு வைத்திருந்த ஊழியம் அவர்கள் நிறைய இடங்களில் சென்று சபைகளை ஸ்தாபிக்க வேண்டும் என்பதாக இருந்தது. அதனால் ஒரு ஆராதனையின் போது என்ன நடக்கின்றது? என்னை இவர்களை நான் தெரிவு செய்த ஊழியத்திற்கு அனுப்பிவிடுங்கள், பிரித்து விடுங்கள் என்று ஆவியானவர் மூலமாக இயேசு அவர்களோடு பேசுகிறார்.
பிரித்து விடுங்கள் என்று ஆவியானவர் திரும் பேசுகிறார்.
எனவே இன்றைக்கும் சபையினால் அனுப்பப்படுகின்றவர்கள் இந்த விதமாக இயேசுவின் மூலமாக ஆவியானவரினுடைய அந்த உந்துதலினால் அனுப்பப்படுகிறவர்களாக இருக்கின்றார்கள்.
இருக்கிறார்கள்.
எனவே அவர்களை நாம் அப்போஸ்தலர்கள் என்று அழைக்கின்றோம்.
தான் அழைக்கின்றோம். ஏனென்றால் நாம் நிறைய பேர் நாங்கள் அதை அவர்களை சுவிசேஷர்கள் என்று சொல்லுகிறோம். ஏன்னா அவர் சுவிசேஷ பணியை அவர் கொண்டு செல்கிறபடினாலே அப்போஸ்தலர் என்று கூறுவதில்லை, மிஷனரிமாரை சுவிசேஷர்கள் என்ற வகுப்புக்குள் தான் நாங்கள் கொண்டு வர
இப்போ இந்த ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. ஒரு சுவிசேஷகன் சபையில் இருக்கிறவன் சுவிசேஷத்தை அறிவித்து மக்களை அந்த சபைக்கு கொண்டு வருகிறவனாக இருப்பான். சுவிசேஷ பணி, சபையினுடைய சுவிசேஷ பணியில் ஈடுபடுகிறவனாக இருப்பான்.
சுவிசேஷ பணி உள்ளவர்கள்
ஆனால் அப்போஸ்தலனாக இருக்கிறவன் அந்த சபை இருக்கின்ற இடத்தை விட்டு தூர ஒரு இடத்திற்கு போய் ஒரு சபையை ஆரம்பித்து அந்த இடத்தில் மக்களை கொண்டு வந்து சேர்க்கிறவனாக இருப்பான்.
தூர ஸ்தாபித்து கொண்டு போய் சேர்க்கிறவராக இருப்பார். நன்றி பாஸ்டர். என்ன நேயர்களே, அப்போஸ்தலர் என்றால் யார் என்பதை குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தை நாம் பெற்றுக்கொண்டோம். என்னால் எங்களில் அநேகருக்கு அதனுடைய பேர் தெரிந்திருந்தாலும் அர்த்தம் நமக்கு சரியாக தெரிவதில்லை. அதனுடைய அர்த்தம் என்ன, அவர்கள் அனுப்பப்பட்டவர்கள் என்கிறதான ஒரு தெளிவான அர்த்தத்தோடு கூட அதனுடைய விளக்கத்தை நாம் இன்றைய நாளிலே தெரிந்து கொண்டோம். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறது உங்கள் அன்பின் ரெபேக்கா. வணக்கம்.